மனிதன் தன் உடல் பலத்தை ஏற்றி பலசாலியாக வாழ்வதற்காக மாமிசங்களை சாப்பிடத் தொடங்கினான். அப்படி அவன் சாப்பிட தொடங்கின அந்த மாமிசங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அசைவ பொருட்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, ஆடு, மாடு, கோழி, அப்புறம் மான், முயல் போன்றவற்றையெல்லாம் மனிதன் அடித்து அதன் கறிகளை எடுத்து அதில் மசாலாக்களை தடவி பலவித சுவைகளில் உருவாக்கி அவற்றையெல்லாம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறான் மனிதன். அவன் சாப்பிடுகின்ற அந்த அசைவ பொருட்களான மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் ஒற்றுமையான ஒரு ரகசியம் ஒன்று உள்ளது. அது என்ன அப்படிங்கிறத இந்த காணொலியின் கடைசி வரை பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்குவீங்க. அது வேறு ஒன்றும் இல்லை, மனுஷன் தன் உடல் பலத்தை ஏற்றிக்கொள்வதற்காக அசைவம் என்ற பெயரிலே அவன் சாப்பிடக்கூடிய அந்த ஆடு, மாடு, கோழி, முயல், மான் போன்றவை அனைத்துமே அசைவம் அல்ல, சைவம். அதாவது இந்த மிருகங்களும் பறவைகளும் அசைவ பொருட்களை சாப்பிடுவதில்லை, சைவ பொருட்களை மட்டும்தான் சாப்பிடுகின்றன. சைவ பொருட்களை சாப்பிடக்கூடிய மிருகங்களை மனிதன் அசைவம் என்ற பெயரிலே தான் உட்கொள்கிறான். ஆக அசைவம் என்று மனிதன் சாப்பிடக்கூடிய அனைத்து விலங்குகளும் சைவமாகவே வாழ்கின்றது. காரணம், அப்படி சைவமாக இருந்தால்தான் அந்த உணவில் ருசி கிடைக்கும் என்பதை மனிதன் கண்டறிந்தான். இதே புலி, சிங்கம் இதெல்லாம் அசைவம் சாப்பிடக்கூடிய மிருகங்கள், அவற்றையெல்லாம் மனிதன் சாப்பிடுவதில்லை. ஏனென்றால் அவையெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குன்னு விட்டுருவான். ஆக சைவமாக இருக்கும் மிருகங்களைத்தான்.